வணக்கம் மாணவர்களே. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது ஏழாம் வகுப்பு பாடத்திட்டத்தில் இருக்கக்கூடிய இலக்கிய வகை சொற்களில் நம்ம ஏற்கனவே இயற்சொல்லும் திரிச்சொல்லும் பார்த்தோம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது திசைச்சொல், வடச்சொல் ரெண்டுமே பார்க்கலாமா? இது என்ன திசைச்சொல்? சாவி, சன்னல், பண்டிகை, ரயில் முதலிய சொற்கள் வந்து தமிழில் வழக்கில் இரு இப்போ இருக்குது. ஆனால் இது தமிழ் சொற்களே கிடையாது. இது வந்து பிறமொழி சொற்கள். வடமொழி தவிர பிற மொழிகளில் இருந்து வந்து தமிழில் இடம்பெறும் சொற்கள் தான் திசை சொற்கள். எந்த திசையிலேருந்து வந்திருக்குன்னு தெரியல இந்த திசை சொற்கள், இல்லையா? ஆ பண் முதல் முற்காலத்தில் வந்து பார்த்திங்கன்னா பண்டை நா பாண்டி நாட்டை தவிர தமிழ்நாட்டின் பிற பகுதியில் வழங்கிய ஆ இப்போ நம்ம சொல்கிறோமே கிணறு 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 கிணறுன்ற வார்த்தையை நம்ம தமிழில் கிடையாது. கேணி, பசு கிடையாது, பெற்றம், இது எல்லாமே வந்து திசை சொற்கள், சரிங்களா? ஆ பண்டிகைன்னு சொல்ல மாட்டோம், திருவிழான்னு தான் சொல்லுவோம். ஆ சாவின்னா திறவுகோல் அப்படின்னு சொல்லணும். அந்த மாதிரி ரயில் கிடையாது, தொடர் வண்டி. இதுதான் நம்ம யூஸ். ஆனால் இப்போது இந்த வார்த்தைகளெல்லாம் நம்ம யூஸ் பண்ணுறோம். அதனால் இது திசை சொல். அடுத்தது வடச்சொல். வருடம், மாதம், கமலம், விடம், சக்கரம். இதில் பாருங்க, தமிழ் வழக்கில் இருந்தாலும் இவை தமிழ் சொற்கள்லாம் கிடையாது, சமஸ்கிருத மொழி சொற்கள். உங்களுக்கு தெரியும், ஷா, சா இதெல்லாம் வந்து நம்ம யூஸ் பண்ண மாட்டோம். லக்ஷ்மி அப்படின்னு போடுறதுக்கு பதிலாக லக் லக்குமி அப்படி தான் சொல்லுவாங்க. கமலம்னா பூ. அந்த மாதிரி வடச்சொற்களை தற்சமம், தற்பவம் என இரு வகையாக பிரிப்ப. கமலம், அலங்காரம் இதெல்லாம் வந்து வடமொழியில் இருப்பது போன்றே தமிழில் எழுதுவதை தற்சமம் என்பதை விடம் என்றும் தமிழ் எழுத்துக்களால் மாற்றி எழுதுவதை தற்பவம். அதாவது ஆக்சுவலாக சமஸ்கிருத வார்த்தைகள் நம்ம யூஸ் பண்ணுறோம்ல, அதுதான் வடச்சொல்டா. அதுலேயே ரெண்டு வகை இருக்குது, தற்சமம், தற்பவம். ரெண்டு வகையாக பிரிச்சிருக்காங்க. தற்சமம்னா இருக்கிறது அப்படியே எழுதுறது தற்சமம். தற்பவம் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா மாற்றி எழுதுறது.
ஆக்சுவலாக விஷம், ஷான்ற வார்த்தைலாம் தமிழ் லெட்டர்ஸில் கிடையாது. ஷா சா நான் ஏற்கனவே சொன்னேன், அது விடம் தான் சொல்லணும். அதே மாதிரி லக்ஷ்மி, அது சொன்னதான் சொன்னேன், இலக்குமி அப்படி எழுதுவாங்க, ஈ ல இக்குமி அப்படி எழுதுவாங்க, அப்படி எழுதுவாங்க. ஸோ இதை மாதிரி பண்ண தர்பவம். புரியுதுங்களா? வடச்சொல் அப்படிங்கிறது சமஸ்கிருத வார்த்தையை யூஸ் பண்ணுறது தான் வடச்சொல். அதில் இருக்கிறத அப்படியே எழுதணும்னா தற்சமம். ஷா ச பதிலாக நம்மளோட தமிழ் லெட்டர்ஸ் யூஸ் பண்ணோன்னா அது தர்பவம். இப்போ புரியும்னு நினைக்கிறேன். சரிங்களா? நன்றிம்மா.